இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
எல்லா மீடியாஸ் சீஃப் கெஸ்ட்டும் அண்ட் மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும் எல்லாருக்கும். எனக்காக Devarattam ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் எல்லாமே இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் இந்த படம் எப்படி எனக்கு வந்து சேர்ந்ததுன்னா அது டெஃபினட்டாக ஞானவேல் சார்னால தான். So Gnanavel sir, thank you so much இந்த ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்தது. எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஒரு ப்ராஜெக்ட் இருந்தது, அது பயங்கரமாக எனக்கு ஒரு அடிபட்டது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னை காப்பாற்றும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த அந்த மாதிரி ஒரு டைரக்டர் தேவைப்பட்டோன்னு பார்க்கும்போது கரெக்டாக முத்தையா சார் வந்தார். முத்தையா சார் பற்றி நிறையா பேச வேண்டியது இருக்குது. ஸோ அப்படியே நான் அடுத்தது போயிட்டு மறுபடியும் லாஸ்ட்டாக வந்துடுறேன் முத்தையா சாரை பற்றி. இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது ஃபஸ்ட் டே இறங்கி பார்க்கும்போது டைரெக்டாக ஃபைட்டுன்னாரு. சரி ஓகேன்னு போனேன். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறது சூரியன் அங்கே இருந்தார். ஏற்கனவே நான் நான் போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே அவரை ஒரு ரெண்டு மூணு வாட்டி பறக்க விட்டாங்க. ஸோ அவர் ஒரு ஃபுல் கேலப்பில் இருந்தார். ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் அவர் கரெக்டாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் மீட் பண்ணி பேசும்போது அவர் வந்து, தம்பி இவ்வளோ வெள்ளையாக இருக்கியே என்னப்பா அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தார். அண்ட் ஆல்சோ எனக்கு அவரோட ஸ்லாங் கிளியராக புரியல. அண்ட் அவரும் டைரக்டர் பேசும்போது அந்த ஸ்லாங்கும் எனக்கு கேட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் போக போக அவர் என்கிட்ட பேச பேச ஒரு ஒரு விஷயமா சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க டைரக்டரும் எல்லாமே சேர்த்து சொல்லிக் கொடுக்க கொடுக்க எனக்கு மெதுவாக அந்த ஸ்லாங் எல்லாமே புரிய ஆரம்பிச்சிச்சு. அண்ட் நிறைய விஷயங்களும் அந்த அந்த ஊரை பற்றி நிறையா கற்றுக்கிட்டேன். அண்ட் அது இப்போவே இந்த இந்த மேடை யூஸ் பண்ணி நான் சொல்கிறேன், அங்கே அந்த மாதிரி ஒரு பாசம் நான் பார்த்ததே இல்லை. ஸோ அங்கே இருந்த எல்லா மக்களுக்கும் எனக்கு நான் ஒரு நன்றி சொல்லணும். ரெண்டாவது, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து என்னோட பெரிய ஸ்ட்ரென்த் வந்து திலீப் சுப்ராயன் மாஸ்டர் வந்தார். அவர் வந்து என்னை ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் ஹீரோவாக காட்டிட்டார் இங்கே. ஸோ அவருக்கு அவருக்கும் அவரோட பெரிய அவரோட அவரோட டீம் டீமுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அண்ட் அதுக்கப்புறம் உடனே நம்ம சாங் ஷூட் பண்ண போனோம். அண்ட் ஆப்வியஸ்லி சாங் வந்து நிவாஸ் நீங்கள் கலக்கிட்டீங்க. And I was really happy with all the songs. In fact ஒரு ஒரு வாட்டி நான் அந்த பாடங்கள்லாம் கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அண்ட் வீட்டில் கூட நான் நான் கீழே டைனிங் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது மேலே வந்து அப்பா பாடிட்டுருக்க பாடிட்டுருப்பார் பசுப்புக்களி, அப்படியே ஜாலியாக பாடிட்டே போயிட்டுருப்பார். பசுப்புக்களி பசுப்புக்களி டியூனு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தப்பு தப்பாக போகும். பட் அவர் அந்த பாட்டை பாடிட்டுருப்பார். ஸோ அவரும் அவ்வளோ அந்த லெவலுக்கு என்ஜாய் பண்ணியிருக்காரு. So Nivas, that's I think that's great my books. எல்லா ஜென்ரேஷனும் என்ஜாய் பண்ணுற பாட்டுக்கெலாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. So thank you for that. Then obviously என்னோட என்ன சொல்கிறது, டான்ஸ் வந்து நான் என் மனசில் வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு தோணும். அண்ட் அது வந்து ரொம்ப ஈஸியாக அசால்ட்டாக காட்டுற ஒருத்தர் வந்து பாபா பாஸ்கர் மாஸ்டர். அவரும் அவரோட டீமும் சேர்ந்து என்ன கஷ்டமான ஸ்டெப்பாக இருந்தாலும் அசால்ட்டாக ஆட வச்சிருவார் என்ன. ஸோ புஷ் பண்ணி அது ஸ்க்ரீனில் அவுட்புட் பார்க்கும்போது நல்லா ஈஸியாக இருக்கும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அண்ட் அதுக்கப்புறம் I was introduced to the entire cast and crew of Devarattam. So என்னோட பெரிய ஃபேமிலி எல்லாருமே இங்கே இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். எனக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒர்க் பண்ணேன்னா அது வந்து என்னை கூல் பண்ணுற விஷயம் வந்து நீங்கள் தான். கண்டிப்பாக உங்கள் கூட பேசி உங்கள் கூட ஜோக் அடித்து எல்லாமே அந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணதெல்லாம் என்னை கூல் பண்ணி அந்த கஷ்டம் பற்றி யோசிக்க விடவே இல்லை நீங்கள்லாம். ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். Thank you, thank you. And obviously my my Devarattam heroine Manjima, you've also been very supportive. இவங்க வந்து என்னது சொல்கிறது, இப்போ டைரக்டர் வந்து six o'clock shooting shooting ஸ்பாட்டுக்கு கால் டைம் வச்சுருந்தாருன்னா இவங்க வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே வந்து உட்காந்துருவாங்க மேக்கப் அது இதெல்லாம் போடுறதுக்கு. ஒரு வாட்டி கூட நானும் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணது கேள்விப்பட்டதில்லை. And she is been very cooperative. அந்த ஸ்லாங்கும் அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் அவங்களும் அவ்வளோ ஈஸியாக அசால்ட்டாக எல்லா டைலாக்ஸும் பேசிட்டாங்க. இன்ஃபேக்ட் அவங்க வந்து ஸ்டாண்டிங் ஒவேஷன்லாம் வாங்கியிருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். நிறைய வாட்டி எல்லாருமே நின்று கை தட்டியிருக்காங்க அவங்களுக்கு. ஸோ அவ்வளோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. So I think this will be a very good film for you also. And Saravanan, Sakthi Saravanan சார்கிட்ட ஒரு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். Because அவர் வந்து ஒரு ஒரு ஆங்கிள்லையும் இவ்வளோ முடி வச்சு பரபரப்பாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு நல்லா பியூட்டிஃபுல்லாக காட்டியிருக்காரு. ஸோ அது வந்து எனக்கு ஒரு இம்பாசிபிளாக தோண விஷயம் வந்து அசால்ட்டாக பண்ணிட்டார். அண்ட் எல்லாமே இந்த ஹோல் படத்துலேயே ஒரு ரஸ்டிக்கான ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு ஃபீல் கொடுத்துருக்காரு. ஸோ டெஃபினெட்லி அவர் கூட நிறைய படங்களும் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. எனக்கு அவ்வளோ விஷுவலாக பியூட்டிஃபுல்லாக காட்டியிருக்காரு, மதுரை பூரா அவ்வளோ அழகாக காட்டியிருக்காரு. And definitely he'll he'll do wonderful things for lot of different films. Muthiah sir, உங்கள் கூட நிறைய படம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை, அது இப்போவே சொல்லிட்டேன். நிறைய விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. இது ப்ராஜெக்டாக தவிர எனக்கு வந்து நிறைய என்ன சொல்கிறது, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஸோ எனக்கு ஒரு ஒரு ஸ்கூல் மாதிரி தான் இருந்தது இந்த இந்த படம். அண்ட் டெஃபினெட்லி இந்த மாதிரி நான் ஒரு ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கிட்டே இருந்தோன்னா நல்லா பர்ஃபார்மராகவும் ஆவோம், நல்லா மனுஷனாகவும் ஆவோன்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ thank you sir. உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக எப்படி thanks சொல்லணுன்னே தெரில, அந்த அளவுக்கு thanks சொல்லணும் நான். அண்ட் And to anybody else other, நான் வந்து எல்லோரும் நல்ல நிறைய நல்ல விஷயங்கள்லாம் என்னை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அண்ட் ஒன் லாஸ்ட் திங் வந்து uh, இந்த படத்தில் தான் ஹார்ட் ஒர்க், உண்மையாக என்ன ஹார்ட் ஒர்க்குன்னு எனக்கு புரிஞ்சுது. அண்ட் இதுக்கு மேலே நான் ஒர்க் பண்ண போகிற டைரக்டர்ஸ் கூட எல்லாருக்கும் நான் இதே லெவல் டெடிகேஷன் கொடுக்க போகிறேன். அண்ட் இந்த மாதிரி நல்ல ப்ராஜெக்டை எல்லாருக்கும் டெலிவர் பண்ண போகிறேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன். Thank you. நன்றி.